ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கன்சீவாக இருக்கும்போது ஒரு கப் சுண்டல் சாப்பிட்டா என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ப்பமாக இருக்கும் போது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய நொறுக்கு தீனிகளை சாப்பிட்றத விட இந்த மாதிரிக்கு ஒரு கப் சுண்டல் சாப்பிட்றதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. இப்போ கன்சீவாக இருக்கும்போது ஒரு சிலருக்கு மட்டும் இனிப்பு அதிகமாக சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு என்றோ ஒரு நாள் மட்டும் கப் கேக்கோ இல்லை டோனட் போன்றவை சாப்பிட்லாம். மற்ற நேரத்தில் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கர்ப்ப காலத்தில் ஒரு கப் சுண்டல் சாப்பிட்றதுனால ஆரோக்கியமற்ற உணவுகளை வந்து தவிர்க்க முடியும். ஒரு கப் சுண்டலில் பொட்டாசியம், போலைட், புரதம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறையா இருக்குது. ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கும்போது ஒரு கப் சுண்டல் எடுத்துக்கோங்க. இது எடுக்கிறதுனால ஆரோக்கியமற்ற தின்பண்டங்களை சாப்பிட்றத தவிர்க்கலாம். கொண்டைக்கடலில் ஃபோலைட் அதிகமாக இருக்கிறதுனால இதை நன்றாக வேக வச்சு அளவாக உட்கொள்ளும் போது ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஃபோலைட்னால் குழந்தைகள் நன்றாக வளர்வதற்கும் நரம்பு குழாய் குறைபாடுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் இந்த ஃபோலைட் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டெய்லியும் 400 மைக்ரோகிராம் அளவு ஃபோலைட் வந்து எடுத்துக்கணும். இந்த ஃபோலைட் வந்து ஒரு கப் சுண்டைக்கடலில் கிடச்சிரும். அதை டெய்லியும் அப்பப்போ சாப்பிடும் போது உங்களுக்கு ஃபோலைட் ஈஸியாக கிடைக்க ஆரம்பிக்கும். கர்ப்ப காலத்தில் ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை வந்து அதிகரிக்காமல் கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கும் கர்ப்பகால நீரிழிவு நோயை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கும் நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் அதிகமாக சேர்த்துக்கொள்ளணும். ஒரு கப் கொண்டைக்கடலில் வந்து 12 கிராம் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இதை உட்கொள்கிறதுனால நன்மை தான் தரும். சுகர் இருக்கவங்களுக்கு இது கண்ட்ரோலில் வச்சுக்கிறோம். கன்சீவாக இருக்கும்போது நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிற போது பிறக்கக்கூடிய குழந்தைக்கு ஆஸ்துமா வரக்கூடிய வாய்ப்பை வந்து குறைக்கலாம். நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது இந்த கொண்டைக்கடலை சாப்பிட்றதுனால உங்களுக்கும் ஆஸ்துமா பிரச்சனை, மூச்சு குழாய் பிரச்சனை எதுவும் வராமல் தடுக்கலாம். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நிறைய கர்ப்பிணிகள் மலச்சிக்கல் பிரச்சனையில் இருப்பாங்க. அந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு கப் கொண்டைக்கடலை சாப்பிடும்போது காலையில் மோஷன் வந்து ஃப்ரீயாக போகும், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. கொண்டைக்கடலையில் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால குழந்தையோட வளர்ச்சிக்கும் அவங்களோட தசை வளர்ச்சிக்கும் இந்த புரதச்சத்து மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வெஜ்ஜாக இருக்கும்போது நான்வெஜ்ஜை வந்து எடுக்க முடியாது, அதில் புரதச்சத்து அதிகமாக இருக்கும். புரதச்சத்து நிறைந்த இந்த கொண்டைக்கடலை எடுக்கும்போது உங்களுக்கு புரதச்சத்து ஈஸியாக கிடைக்கும். கன்சீவாக இருக்கும்போது இரும்பு சத்து குறைபாடு ஏற்படும், அதாவது ஹீமோகுளோபின் குறைபாடு ஏற்படும். இந்த மாதிரிக்கு ஏற்படும் போது உங்களுக்கு ஒரு கப்பு கொண்டைக்கடலில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி எது எடுக்கும் போதுமே அளவாக தான் எடுக்கணும், அதிகமாக எடுக்கக்கூடாது. ஆரோக்கியமாக இருந்தாலும் அளவாக எடுக்கும்போது இது பெனிஃபிட்டாக இருக்கும். கொண்டைக்கடலை ஊட்டச்சத்து நிறைந்த உணவு தான். ஆனாலும் ஒரு சில நேரங்களில் இதை தவிர்க்கணும். ஒரு சிலருக்கு வந்து பருப்பு வகைகள் சாப்பிட்டா ஒத்துக்காது, அவங்களாம் இந்த கொண்டைக்கடலை எடுக்காதீங்க. உங்களுக்கு ஒவ்வாமை பிரச்சனை இருந்தால் அதை கண்டுபிடிக்க இதை சாப்பிடும் போது அரிப்பு, வீக்கம், மூச்சு பிரச்சனைகள், தலைவலி, முகப்பரு, சோர்வு போன்றவை ஏற்படலாம். இந்த மாதிரிக்கு இருந்துச்சுன்னா ஒவ்வாமை பிரச்சனை இருக்குன்னு அறிஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு கன்சீவாக இருக்கும்போது டயரியா, குடல் பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அப்போது நார்ச்சத்து மிகுந்த இந்த கொண்டக்கடலை எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இது எடுக்கும் போது இன்னமும் அதிகரிக்கலாம் இந்த மாதிரிக்கு பிரச்சனை. கொண்டக்கடலுக்கு பதிலாக நீங்கள் தயிரோ பன்னீரோ எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது. வயிறு கோளாறு, வயிறு உப்புசம் இருந்தாலும் கொண்டக்கடலை எடுக்காதுங்க. வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் எது இருந்தாலும் எடுக்கக்கூடாது. கொண்டக்கடலை வேக வச்சு மசாலா சேர்த்து வறுத்து கூட சாப்பிடலாம். வேக வைத்த கொண்டக்கடலை முளைக்கட்டின பயிறு, காய்கறிகள் வைத்து சேலட் மாதிரிக்கு எடுத்து சாப்பிட்லாம். நான் மொதல் சொன்ன மாதிரிக்கு அளவாக எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுத்துக்காதீங்க. ஒவ்வாமல் இருந்தால் எடுக்காதீங்க. டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி.